ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி பலாப்பழ பாயசம் செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம். பலாப்பழம் கொஞ்சம் இருந்தது, அதை பொடி பொடியாக துண்டு துண்டாக நறுக்கிக்கோங்க. கொட்டையெல்லாம் எடுத்துகிட்டு ரெண்டு போர்ஷனாக நறுக்கி வச்சுட்டு ஒன்றை வந்து மிக்சியில் போட்டு அரைக்கணும். அதுக்கு முன்னாடி பால் கொஞ்சம் ஒரு டம்ளர் எடுத்து காய காய வச்சு ஆற வச்சுக்கோங்க. ஆறணும்னு இல்லை, சூடாக இருந்தாலும் ஓகே தான். கொஞ்சம் மீதி பலாப்பழத்தை அடுப்பில் போட்டு ஒரு ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி கொஞ்சம் வேக வைங்க. வேக வச்சிட்ருக்கும் போதே அந்த அரைச்ச பேஸ்ட்டை வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா கலந்து விட்டு கொஞ்சம் கொதி வர மாதிரி வரும். அந்த ஸ்டேஜில் வந்து தேவையான அளவு சர்க்கரை சர்க்கரை எடுத்துக்கிட்டாலும் சரி, ஜீனி எடுத்துக்கிட்டாலும் சரி, ஆனால் சர்க்கரை போட்டால் திரிஞ்சிரும். அதனால் எப்போவுமே வந்து ஜீனி போட்டுட்டு ஆஃப் பண்ணிடுங்க. சர்க்கரை போட்டால் பால் சே சேர்றனால சூடு பண்ணும்போது திரிஞ்சிரும். ஜீனி போட்டோன்னே நீங்கள் ஆஃப் பண்ணிவிட்டு அதில் வந்து ஏலக்காய் பொடி, விதையை மட்டும் நல்லா பொடி பண்ணி போட்டுக்கோங்க. இந்த ஸ்டேஜில் ஆஃப் பண்ணதுக்கப்புறமா பாலை ஊற்றிட்டிங்கன்னா, அந்த சூடான பாலை ஊற்றிட்டிங்கன்னா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதில் வந்து ஏலக்காய், ஒரே ஒரு ஏலக்காய் போட்டு வாசனைக்காக போட்டிங்கன்னா நல்லா ந மணமாக இருக்கும். எப்போவுமே ஏலக்காவை வந்து ஒரு முக்கியமான டிப்ஸ் என்னென்னா, இறக்க போகும்போது போட்டால் நல்லா மணமாக இருக்கும். முன்னாடியே போடக்கூடாது. முன்னாடியே போட்டோம்னா அது வந்து மணம் போயிடும். கடைசி சமயத்தில் போட்டால் தான் அது மணம் இருக்கும். ஒரு ஏலக்காய் வந்து தட்டிட்டு அந்த விதையை மட்டும் தூளை மட்டும் போடுங்க, தோலை எடுத்துருங்க. எடுத்ததுக்கப்புறமா நீங்கள் கிஸ்மிஸ் பழம், முந்திரி பருப்பு எது உங்களுக்கு பிடிச்சிருக்கோ அது இருக்கிறத போடுங்க. நான் வந்து முந்திரி இல்லை, அதனால் பாதாம் இருந்துச்சு, அதை பொடி பொடியாக நறுக்கி போட்டு விட்டேன். முந்திரி இருந்தால் அதை வறுத்து போடுங்க. முந்திரியும் கிஸ்மிஸும் வறுத்து போடுங்க. சுவையான பலாப்பழ பாயசம் ரெடி. Thank you. இதை சாப்பிட்டு செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இன்னொரு ரெசிபியில் சந்திக்கிறேன்.